தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அறுபத்தாயிரம் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி மின்சார வாரிய ஊழியர்கள், பொறியாளர்கள், அலுவலர்கள் என அனைவரும் தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி கடந்த இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் மின்துறை அமைச்சர் ஊடகவியலாளர்கள் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி செய்கிறார். அந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் மாதாந்திர மின் கணக்கீடு தொடர்பாக கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த மாதாந்திர மின் கணக்கீடு தொடர்பாக ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம். அமுல்படுத்தும் பொழுது நாங்கள் மாதாந்திர கணக்கீடை நிரந்தரப்படுத்த மாதாந்திர கணக்கீடை கொண்டு வரப்படும் என்று சொன்னார். மாதாந்திர கணக்கீடு கொண்டு வருவதற்கு இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கொண்டு வந்தது. இந்த திட்டத்தை எப்படி அமுல்படுத்த போகிறார் என்கிற விளக்கத்தை மின்துறை அமைச்சரும் தமிழக அரசும் விளக்க வேண்டும். மத்திய அரசினுடைய மிக படு பாதகமான இந்த திட்டம் ஆர் டி எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய ரிவாம்ப்டு டிஸ்ட்ரிபியூஷன் செக்டார் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய திட்டம், மிக படு பாதகமான இந்த திட்டத்தை தமிழக அரசு ஏற்றுக்கொள்கிறதா என்பதை மின்துறை அமைச்சரும் தமிழக அரசும் பொதுமக்களுக்கும் மின்வாரிய ஊழியர்களுக்கும் விளக்க வேண்டும். இந்த திட்டத்தை மத்திய அரசு சொல்லுகின்ற அதே பாதையில் நாங்கள் நிறைவேற்றப் போகிறோமா அல்லது அவர்கள் சொல்லுகிற பாதையை நாங்கள் எதிர்க்கிறோமா என்கிற விளக்கத்தை மின்துறை அமைச்சரும் தமிழக அரசும் விளக்க வேண்டும். ஏனென்றால் இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதன் மூலமாக அரிட்டாப்பட்டியில அமுல்படுத்தினாங்கன்னா அந்த மாவட்டம் மட்டும்தான் பாதிக்கும். ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை தமிழகத்தில் அமுல்படுத்தினாங்கன்னா ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மூன்றரை கோடி மின் நுகர்வோர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்கிற விஷயத்தை நாங்கள் இங்க பதிவு செய்கிறோம். ஏனென்றால் இந்த திட்டத்தை தனியாரினுடைய பங்களிப்போடு அமுல்படுத்தணும்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. கிட்டத்தட்ட தமிழக இந்தியா முழுவதும் இருபத்தி ரெண்டு கோடி மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் மாத்தணும்னு சொல்றாங்க. தமிழகம் அதற்கு நோடல் ஏஜென்சியா ஒப்புக்கொண்டிருக்கிறது. தமிழகத்துல மூணு கோடி மின் இணைப்பை நாங்க மாத்த போறோம்னு சொல்றாங்க. மூணு கோடி மின் இணைப்பை மாத்துவதற்கு தோராயமான செலவீடு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் கோடி ஆகும். ஏற்கனவே டி நகர் பகுதியில ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது மீட்டர் ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றப்பட்ட பிறகு கணக்கீடு அது சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கிறது. அதற்கான செலவினங்கள் எவ்வளவு ஆயிருக்குது? நூத்தி முப்பத்தி ஏழரை கோடி ரூபாய் செலவாயிருக்குது. இந்த நூத்தி முப்பத்தி ஏழரை கோடி ரூபாய் இதுக்கு மட்டும், இந்த பகுதிக்கு மட்டும். நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்த திட்டத்தை அமல்படுத்தினா மத்திய அரசு என்ன சொல்லுது? ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் என்பது ப்ரீபெய்டு மீட்டர் திட்டம். இவ்வளவு நாட்களாக அறுபது நாட்களுக்கு ஒரு முறை கணக்கீடு செய்து அதற்கப்புறம் இருபது நாள் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் மின் நுகர்வோர் பணம் கட்டுவாங்க. ஆனா இந்த ஸ்மார்ட் மீட்டர் என்பது ப்ரீபெய்டு மீட்டர் திட்டம். பயன்படுத்திய கரண்ட்டுக்கு இவ்வளவு நாளா மின் நுகர்வோர்கள் மின் கட்டணத்தை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த திட்டத்தை அமுல்படுத்தினாங்கன்னா பயன்படுத்த போற கரண்ட்டுக்கு மின் நுகர்வோர்கள் காசை கொடுத்துதான் கரண்ட்டை வாங்கணும். ஒண்ணு. இன்னொரு விஷயம், இந்த திட்டத்தை அமுல்படுத்தினால் மானியத்தை நேரடியாக மின் நுகர்வோருக்கு செலுத்த வேண்டும் என்று இந்த திட்டம் சொல்லுகிறது. இதை தமிழக அரசு ஏற்றுக்கொள்கிறதா? ஏற்கனவே மத்திய அரசுல சொன்னாங்கல்ல, கேஸுக்கு மானியம் நாங்க உங்க அக்கௌண்ட்ல போட்டுறோம்னு சொல்லி, இப்ப எல்லாரும் நாங்க வாங்கிட்டு இருக்கிறோம்ல பொதுமக்கள்லாம், அந்த மாதிரி ஏமாத்துற ஸ்கீமை இதுல கொண்டு வராங்க. இந்த ஸ்கீமை தமிழக அரசாங்கம் ஏத்துக்கிறாங்களா இல்லையான்ற விஷயத்த சொல்லணும். அதே போல இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் அமுல்படுத்தினால், அமுல்படுத்திய அடுத்த நிமிடமே ஒவ்வொரு மின் நுகர்வோருக்கும், நான் சொல்வது வீட்டு மின் இணைப்புகளுக்கு, வீட்டு மின் இணைப்புகளுக்கு காலையில ஆறு மணியில இருந்து காலையில பத்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஆறு மணியில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் பீக் அவர் சார்ஜஸ் வசூல் பண்ணணும்னு சொல்லுது இந்த திட்டம். அப்ப பீக் அவர் சார்ஜஸ் நிர்ணயம் பண்றது யாரு? தமிழக அரசினுடைய மாநில சுயாட்சியினுடைய இந்த விஷயத்தை மத்திய அரசாங்கம் பறிக்குது. கட்டண நிர்ணயத்தை மின்சார விலையினுடைய ஏற்றத்திற்கு தகுந்தாற் போல மின்சார கட்டணத்தை தேவைக்கு ஏற்ப நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு இந்த திட்டம் சொல்லுது. இதை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கலாங்க இல்லையான்ற விஷயத்தை பொதுமக்களுக்கு இவர்கள் விளக்க வேண்டும். அதே போல இந்த திட்டத்தில் மீட்டரை பொருத்துவதற்கு மின் நுகர்வோர்கள் தான் செலவு பண்ணணும்னு சொல்றாங்க. எது? மின் நுகர்வோர்கள் தான் செலவு பண்ணணும்னு சொல்றாங்க. இந்தியாவிலேயே மின் கட்டணம் தமிழகத்துல மட்டும்தான் கம்மி. தமிழகத்துல மட்டும் மின் கட்டணம் குறைவாக இருக்கும் பொழுது இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நிலை கட்டணமா வாடகையாக ஒவ்வொரு மாதத்திற்கும் குறைந்தபட்சம் எண்பது ரூபாயிலிருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் முன்னூறு ரூபாய் வரைக்கும் வாடகை நிர்ணயிப்பதற்குண்டான திட்டம் தான் இந்த திட்டத்துல இருக்குது. இதை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கிறாங்களா இல்லையான்ற விஷயத்தை சொல்லணும். தோழர்களே, இது இதற்காகத்தான் இதை இந்த திட்டத்தை நீங்கள் அமைச்சரும் தமிழக அரசு விளக்க வேண்டும் சொல்றோம். அதே போல இந்த காலி பணியிடங்கள் அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் இறப்ப நிரப்புவதற்கு பதிலாக தமிழக அரசாங்கம் சட்டமன்றத்துல ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபது பணியிடங்களை நாங்கள் நிரப்ப போறோம்னு சொன்னாங்க. இந்த பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபது பணியிடங்களை நிரப்புவதற்காக மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ச்சியான போராட்டங்களை நிர்வாகத்தை சந்திச்சு பேசுறோம், அமைச்சரை சந்திச்சு பேசுறோம், நிதித்துறையில ஒப்புதல் வரணும், ஒப்புதல் வந்த உடனே நாங்க நிரப்ப நிறைவேற்றிடுறோம், நாங்க பணியாட்களை நிரப்புறோம்னு சொன்னாங்க. ஆனா மின்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தினால நாங்க பணியாட்களை எடுத்தா இந்த பணியாட்களை வேறு பணிக்கு அமர்த்த முடியாது, அதனால நாங்க கொஞ்சம் யோசிக்கிறோம், தேவைக்கு ஏற்ப என்ன நிதித்துறையில அனுமதி கொடுக்குறாங்களோ அதை மட்டும் நாங்க பயன்படுத்துறோம்னு சொல்றாரு. நாங்க என்ன கேட்கிறோம், இந்த திட்டத்தை அமுல்படுத்தினால் ஏற்கனவே இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் அறுபதாயிரம் காலி பணியிடங்கள், இந்த திட்டத்தை அமுல்படுத்தினாங்கன்னா இருக்கக்கூடிய தொழிலாளர்களை இருபதாயிரம் தொழிலாளர்களுக்கு மேல் எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய திட்டம் தான் இந்த திட்டம்.
அப்ப இந்த திட்டத்தை அமுல்படுத்தும் பொழுது தமிழ்நாட்டில் படித்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை எப்படி நீங்க வழங்க போறீங்க? தமிழகத்துல ஆறு லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது தமிழக அரசு துறைகள்ல. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நீங்க என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலி பணியிடங்களை நிரப்புவோம்னு சொன்னீங்க. இதுவரைக்கும் அதற்குண்டான நடவடிக்கையை இந்த மின்சார வாரியம் எடுக்கவில்லை, தமிழக அரசும் எடுக்கவில்லை. அதே போல ஒப்பந்த தொழிலாளர்கள் மின்சார வாரியத்தில் ஒவ்வொரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது எண்பத்தி ஒன்பது பிரிவு அலுவலகங்கள் இருக்கு தமிழகத்துல. உற்பத்தி நிலையங்கள் இருக்கிறாங்க. தினந்தோறும் காக்கா குருவியை போல கரண்ட்ல அடிபட்டு செத்துக்கிட்டு இருக்கிறான்.